ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 3.25 சென்டில் DTCP Approved சைட்டில் கட்டியிருக்கிற வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3.25 சென்ட் DTCP Approved சைட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 BHK வீடுங்க இது. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. கிணத்துக்கடவு பைபாஸ் ஒட்டியே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதாவது கிணத்துக்கடவுலேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த வீட்டுக்கு. ஸோ பைபாஸ் ரோடு பேஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து போகிறதுக்கு நீங்கள் வெடிய வெடிய வேணாலும் இந்த வீட்டுக்கு வந்து போயிட்டு போகலாங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வருதுங்க. ஸோ பெரிய கார் இல்லை பெரிய வாகனம் கூட இந்த வீட்டுக்கு பக்கத்தால் வந்து போய் திரும்பி வரலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துருக்காங்க. பெரிய போட்டிக்கோங்க. கார் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒட்டியிருக்காங்க. பக்கத்தாலே பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக போர் போட்டிருக்காங்க. தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. அதுலேருந்து வாட்டர் சப்ளை ஆயிடுதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலுங்க இது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டாக டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. இதுவும் சிலாப் எல்லாமே போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாமே உள்ளே கழுவிக்கலாங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 17ங்கிற சைஸில் பெரிய ஒரு பெட்ரூம்ங்க இது. நீட்டாக பெயிண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க உள்ள. With attach toilet bathroom facility எல்லாமே இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சைஸில் தான் கொடுத்துருக்காங்க பாத்ரூம் டாய்லெட். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல அமைதியான ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான ஏரியாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்லாப் எல்லாமே கொடுத்து நீட்டாக கொடுத்துருக்காங்க.
With attach toilet bathroom facility இதுக்கும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக ஒட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக போர் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக ஒரு போர் கொடுத்துருக்காங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாடிங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீட்டிலேருந்து பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு மேம்பாலங்க, அதாவது கிணத்துக்கடவு பைபாஸுங்க. அதாவது நீங்கள் விடிய விடிய வேணாலும் இந்த வீட்டுக்கு வந்து போகலாங்க. ரொம்ப ரொம்ப பைபாஸ் பார்த்தீங்கன்னா பக்கம்தானுங்க. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. அமைதியான ஏரியாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட் DTCP approved சைட்டுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இங்கே இந்த ஏரியாலாமே பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபாய்ங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.